ஒரு மனுல பாத்தீங்கன்னா இந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருக்காங்க.
ஆமா.
நீங்க பாத்தீங்களான்னு தெரியல.
ஆமா, ஆமா.
அதை பத்தி அதை அதிகமா பேசணும்னே, அதை நம்ம பேசணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த கட்சியை தடை செய்யல அப்படின்னா நிறைய இளைஞருடைய வாழ்க்கை பறி போயிடும்.
ஆ Vijay வந்து வாண்டடா வந்து யாரும் தொய்வடையாதீங்க, தொடர்ந்து பயணிப்போம், ஆ, எல்லாத்தையும் பக்கவலமா பாத்துக்குங்க, துணிஞ்சு நில்லுங்கன்னு சொல்லி இப்ப அறிக்கை விட்டுருக்கதா தகவல் வெளியாகுது. இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அவர் துணிஞ்சு நிப்பாரா முதல்ல? அவர் தைரியத்தை தான் பார்த்தோமே. இல்ல அவர் துணிஞ்சு நிப்பாரா?
ம்.
தலைவன் துணிஞ்சு நிப்பானாங்க. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து கரூர் மாவட்ட செயலாளர்.
ம்.
அந்த ஆள் பேர் வந்து ஏதோ ஒரு பேரு மதியழகன்.
மதியழகன்.
மதி தான், மதியழகன் தான் கரூரோட அந்த பங்கன் ஏற்பாட்டாளர். நான் கிடையாது, அவரை தான் கைது பண்ணிட்டு என்னை ஏன் தேடுதீங்க? இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் நீங்க பாருங்க, எவன்கிட்ட போய் சிக்கியிருக்கான் பாரு தமிழ்நாடு மக்கள்.
ம், ம்.
எப்பா நீ சிபிஐ கேக்கியப்பா, முதல்ல உன் கட்சியை ஒழுங்கா நடத்து, உன்னைய பிடிச்சி உள்ள வைக்க வேண்டாமா, உன் வண்டியை பறிமுதல் பண்ண வேண்டாமா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு வழக்கு போடுறதுக்கு தார்மீக உரிமையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பூரா நீதிபதிகள் கேட்டிருக்காங்க.
ம், ம். ம்.
அது உண்மைதான்.
ம்.
நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா
ம்.
அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே விழுந்துட்டான் ஒருத்தன். செருப்பை கொண்டு எறியுது, ஏதோ திமுக காரன் செருப்பை கொண்டு எரியல, அவன் கட்சிக்காரன் தான் எரியுதான்.
ம்.
ஓ பேச்சை நிறுத்தியா போட்டுமியாங்க, போயா போயாங்க, பேச்ச அணைஞ்சு லைட்டா போட்டு வீட்டுக்கு போயா, அங்க அவங்க செத்து உழுந்துகிட்டு இருக்காங்க.
ம், ம்.